Raman, AIADMK பாஜக கூட்டணி இல்லைன்னு அதிமுக சொல்லிட்டாங்க, பாஜக இன்னும் சொல்லவும் இல்லை. அதனாலதான் இந்த விமர்சனத்தை திமுக தொடர்ந்து வைக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது அதிமுக ஏற்கனவே பாஜக கூட நாங்கள் கூட்டணியில் அவங்க தனியாக போயாச்சு. திரும்பவும் வந்து அதுக்கு அதையே திரும்ப திரும்ப பேசினா என்ன அர்த்தமாகும்? அதாவது ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாங்க. அவர் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு என்ன முதலமைச்சராக இருந்தார், அப்புறம் எதிர்கட்சியாக இருக்கார். அதாவது உள்ளே வெளியேன்னு சொல்கிறாங்க. நேற்று வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் இன்று முதலமைச்சர், நேற்று முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்று எதிர்க்கட்சி தலைவர். ஆனால் மக்கள் மத்தியில் யாருக்கு செல்வாக்கு என்பதென்றால் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில தவறுகளை செய்தார்கள். அதனால தான் இன்றைக்கி திமுக வந்து பொய்யான வாக்குறுதி கொடுத்து தேர்தலுக்கு ஆட்சிக்கு அவங்க வந்து ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க. பட் விமர்சனத்தை பண்ணக்கூடாதுன்னா அவங்க சொல்கிறது ஏதாவது புரியுதா?
அவங்க எப்படி கிளாம்பாக்கத்தை கேள்வி கேட்டால் கேள்வி கேட்குறோமோ, பொய்யான வாக்குறுதிகள்னா அவங்க நீட்டுக்கு வந்து பல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க, அதற்கு பாஜகவுடைய ரியாக்ஷன் என்ன? அதை வந்து செய்ய வேண்டிய இடத்துல பாஜக இருக்கிறது.
பாஜக
அவங்க ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க, ஆனால் அதை வந்து செய்வதற்கான முயற்சிகளை இவங்க எடுக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இவங்க போய் குடியரசுத் தலைவரை சந்திக்கிறது, பிரதமரை சந்திக்கிறது, உள்துறை அமைச்சரை சந்திக்கிறது, துறை வாரியான அமைச்சர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்களே, அதுக்கெல்லாம் மத்திய அரசுடைய ரியாக்ஷன் என்ன?
இல்லை, இது எப்படின்னா ஒரு சட்டம் இல்லைங்க, ஒரு ஆமாங்க, ஒரு சட்டம் ஏற்றியாச்சு.
நான் அரசியல் ரீதியா கேட்கல, அரசு ரீதியா கேட்கிறேன்.
அது போது இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் தான் பொருந்தும். அது நான் தமிழகத்துக்கு மட்டும் விதிவிலக்கா? அப்போ ஆள் இல்லாத ஊரில் டீ ஆத்துற மாதிரி எழுதாத பக்கம் எதுக்கு நீங்கள் வாசிக்கிறீங்க? நீங்கள் சும்மா அதாவது இவங்க வந்து மக்களை நாங்கள் தேர்தல் வாக்குறுதி சொல்லியாச்சு, இதனால ஏதாவது மக்கள் மத்தியில் ஏமாற்றணும்.
ஜல்லிக்கட்டு கூட தான் தமிழ்நாட்டுக்கு விதி விலக்கா சட்டம் இயற்றின பிறகு திருத்த முடிஞ்சிச்சு.
ஆமாங்க, அது இவங்க பிரதமரை சந்திச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இது பார்லிமெண்ட் தான் தீர்மானிக்கணும், கமிட்டி தான் தீர்மானிக்கணும். நீங்கள் அதுக்காக வந்து குடியரசுத் தலைவரை சந்திக்கிறீங்க. இது வந்து முழுக்க முழுக்க தேர்தல் நாடகங்க. அவங்க என்னைக்கு முதலமைச்சர் சொல்லிருக்காரு பாருங்க, பாஜகவின் அரசியல் வட மாநிலத்தோடு ஈடுபடாதுன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு அவருடைய நாளேட்டில் அவங்களுடைய கட்சி பத்திரிகையில் சொல்லியிருக்காங்க. அப்படி ஈடுபடாவிட்டால் 3 மாநிலத்தை எப்படிங்க பாஜக ஆட்சிக்கு வந்தது?
அவர் நேற்றுக்கு இதுல பேசினது மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தில் பேசினது.
கொரோனாவை விட பாஜக கூடியது என்றால் எதுக்கு நீங்கள் கேரளா விளையாட்டுக்கும் செஸ் விளையாட்டுக்கும் எதுக்கு கூப்பிட்டீங்க? ஒரு பாஜக அரசு கொரோனாவை விட கூடியது.
நான் திரும்ப கேட்குறேன், அரசு இயந்திரம் வேற, அரசியல் கட்சி தேர்தலை சந்திக்கிறது வேற.
பாஜக அரசு என்பது சொல்லும்போது யாரை சொல்ல முடியும்?
நீங்க
பாஜக அரசு கொடுக்க சொல்கிறாங்க. அதிமுக சிறுபான்மை மக்களுக்கு அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு துரோகம் செய்றீங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதிமுக தனியாக நிற்கிது, இதனால சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிமுக பெறக்கூடாது, அதனால நமக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா ஐஎன்டிஏ என்ற ஒரு போலி கூட்டணியை உருவாக்கி அதன் அங்கு வைக்கக்கூடிய திமுக நினைக்கிறது என்றால் தமிழகத்தில் உள்ள அண்ணா திமுக, தேமுதிக, பாஜக, ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி, சசிகலா அம்மையார் சேர்ந்து, ஆமாங்க, அதுக்கு பதில் சொல்கிறேங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
அது ஏன் போலி கூட்டணி? இது ஏன் புதுசா இருக்கு? இது வரைக்கும் லிஸ்ட்லயே இல்லாத பேரா இருக்குங்க அவங்க கூட்டணி. அதுக்கு ஏன் போலி கூட்டணின்றீங்க?
திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற வல்லமை மிக்க பொது கருத்துடைய சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்து திமுக தோற்கடித்தால்
அந்த கூட்டணி உள்ள கருத்தியல் மோதல் இருக்கு, சர்ச்சை இருக்குங்கிறது வேற. நீங்க போற போக்குல அதை போலி கூட்டணிங்கிறீங்களே, ஏன் போலி கூட்டணி?
ஐஎன்டிஏ கூட்டணி போலி கூட்டணி. ஆமா, மேற்கு வங்க முதலமைச்சர் சொல்லிருக்காரு, நாங்க தரமாட்டோம் தனியாக சொல்லியாச்சா இல்லையா?
அதை தாங்க சொல்றேன், அவங்களுக்குள்ள சர்ச்சை இருக்கு, அது சர்ச்சை இருக்கு.
நிதிஷ்குமார் சொல்லியாச்சா இல்லையா? ஆம் ஆத்மி சொல்லியாச்சா இல்லையா? அப்ப அந்த கூட்டணியில் யார் இருக்கிறா சொல்லுங்க. எல்லாம் அந்த கூட்டணியிலே டமா டிமின்னு போயாச்சு வந்து. இப்போ வந்து திமுக மட்டும், திமுகவுக்கு பிரச்சனை என்னன்னா நமக்கு ஓட்டு இப்போ 2 முறை இவங்க எம்பியா வந்து ஜெயிச்சாங்க. என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? அண்ணன் அக்னீஸ்வரன் திரும்ப திரும்ப சொல்றாருல, என்ன பண்ணி காட்டுனாங்க?
நான் திரும்பவும் கேட்குறேன், இப்ப நீங்க வந்து பாஜகவுடைய நிலைப்பாடு குறித்து பேச வந்திருக்கிறவர், நீங்க வந்து அதிமுக வந்து தனியா நிக்கிறதுல என்ன பிரச்சனை திமுகவுக்குன்னு அதிமுகவுக்கு வாதத்துக்கு பேசுறீங்க, திமுகவை விமர்சிக்கிறீங்க. அப்படிங்கும் பொழுது அப்ப அந்த கேள்வி உங்களை நோக்கி இயல்பா வரத்தானே செய்யும்.
பாஜக வந்து எதுக்கு நாங்கள் ஏடிஎம்கே எதுக்கு விமர்சனம் பண்ணோம்? அவங்க நாங்கள் இந்த கூட்டணி இல்லைங்க, தனியாக போயாச்சு, அவங்களை எதுக்கு விமர்சனம் பண்ணோம்?
ஆமா, அந்த கூட்டணியில தனியா போயிட்டாங்க, உங்க கூட்டணியிலே இல்லாம தான் அவங்களும் தனியா போயிட்டாங்க.
இன்னைக்கு இல்லை, ஆமாங்க, அவங்க இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்குது.
ஏன் திமுக மட்டும் ஏன் விமர்சிக்கிறீங்க?
திமுக பொய்யான வாக்குகள் கொடுத்து மக்கள் மத்தியில் ஓட்டு வாங்கியிருக்காங்க. மக்களுக்கு இன்னைக்கு
ஒருவேளை இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில இல்லைன்னா அதிமுக ஆட்சியில இருந்தா அப்ப விமர்சிச்சிருப்பீங்க.
எதிர்கட்சி என்பது கேட்டுதானே ஆகணும். இன்னைக்கு யார் ஆளுங்கட்சியாக இருக்கணும் அவளுக்கு கேட்டுதான் ஆகணும். ஆகவே மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் விரோதமான ஒரு ஆட்சி நடக்கின்றது. தமிழ்நாட்டு முழுவதும் எல்லா தொழில் துறையிலும் சரி, வர்த்தக எல்லா துறையிலுமே மக்கள் வந்து சொல்லல்லா துயரங்களையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன துயரம், என்ன துயரம் சொல்லுங்க.
ஆகவே நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஒரு தொழில் நிறுவனமாவது தன்னிச்சையாக செயல்பட முடியுமா? தாம்பரம் தொகுதி எம்எல்ஏ மறைமலர்ல என்ன பண்ணாரு? பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ, அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, ஒரு கட்சிக்காரர்கள் ஒரு ஆட்சியில் நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் செய்யப்படுத்த உளவுத்துறை வச்சு சர்ச் பண்ணுங்க.
குளோபல் இல்ல, நீங்க வந்து தொழில்துறை இங்க சுதந்திரமா செயல்படலைன்னு சொல்றீங்க. ஜிம்முன்னு போன ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நடத்துனாங்க குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு, அதுக்கு யாரு தலைமை தாங்க வந்ததுங்க?
சரிங்க, எத்தனை 2016க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு வெள்ளரிக்கை கொடுக்க தயாரா? உலக வங்கியிலேருந்து உலக நாட்டில் தொழில் பிற கூட்டு வந்திருக்கீங்க, இடம் கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணி என்ன பண்ணீங்க, என்ன சாதிச்சிங்க சொல்லுங்க, என்ன சாதிச்சிங்க, எத்தனை பேர் வேலை சேர்த்தீங்க?
அவங்க அன்னைக்கே டேட்டா கொடுத்தாங்களே, அவங்க அன்னைக்கு டேட்டா கொடுத்தாங்களே.
இது இந்த திட்டம் எல்லாமே இளம் தலைமுறையுடைய வாக்குகளை பெறுவதற்காக திமுக போடக்கூடிய ஒரு நாடகம். இந்த நாடகத்தில் அண்ணன் வந்து இந்த நாடகத்தில் பொறுத்த வரைக்கும் அண்ணன் சொல்றாரு, அருண் அண்ணன் சொல்றாரு, அதிமுக பொதுக்குழுவோட தீர்மானம் நிறைவேற்றல, பிஜேபியோட ஒட்டு உறவு இல்லைன்னு. தீர்மானம் எதுக்கு நிறைவேற்ற? அவங்க தான் வெளிப்படையாக சொல்லியாச்சு, நாங்கள் அதிமுக பிஜேபியில் கூட்டணி இல்லை, நாங்கள் வெளியே போகிறோம். அதுக்குன்னு தீர்மானத்தில் போட்டு தான் கம்யூனிஸ்ட்காரங்க பொலிட் பீரோவை திறந்தான் அதில் வந்து எழுதி தான் பாஸ் பண்ணணும், தேவையில்லையே வந்து.
தீர்மானம்ங்கிறது என்னங்க? கட்சியுடைய பொதுக்குழு சேர்ந்து முடிவெடுக்கிற தீர்மானங்கிறது என்ன? அது கிட்டத்தட்ட பொலிட் பீரோ கணக்கு தான் அது.
ஆமாங்க ஆமாங்க, இது கம்யூனிஸ்ட் கட்சியில் பொலிட் பீரோன்னு சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
செயற்குழு, அதுதான் சொல்றேன், செயற்குழு பொதுக்குழு உயர்மட்ட குழுன்னு வச்சிருக்கிறது கிட்டத்தட்ட அது அந்த அந்த கட்சியில பொலிட் பீரோ பாடினா அதுக்கு நிகரான பாடி தான். அப்ப அவங்க தானே சொல்லணும்.
அதாவது அண்ணன் சொல்ற, தரணிதரன் சொல்றாரு, திமுக பிஜேபி தனியாக நிற்குமான்னு சொல்றாரு. நாங்கள் சொல்றோம், திமுக தமிழகத்தில் எந்த கட்சியும் கூட இல்லாமல் தனியாக நிற்க தயாரா? பிஜேபி நிற்குங்க, எல்லா கட்சியும் தனித்தனியாக இல்லைங்க. பாஜக அத்தனை தொகுதியும் வெற்றி பெறாங்க, திமுக தனியாக நிற்க தயாரா சொல்லுங்க.
கட்சி நிற்கலாம், ஜெயிப்பாங்களா?
இவங்க இது அதுல தாங்க ஜெயிப்பாங்க.
ஓட்டு 1% மேலே வருமாங்கிறது தான் கேட்குறேன் நான்.
உங்களுக்கு ஏங்க கவலை சார்? உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், அதற்காக பெரும்பான்மை மக்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை குழி தோண்டி மூட வேண்டும். இது நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஆளுநர் கூட என்ன சொன்னாரு?
சரி, இப்ப போற போக்குல சொன்னீங்களே, என்ன பண்ணாங்க அவங்க?
தமிழக ஆளுநர் ஏங்க 22ஆம் தேதி ராம அந்த ஃபங்க்ஷனுக்கு மேற்கு மாம்பழத்தில் போய் ஆளுநர் என்ன சொன்னார்?
என்னடா இன்னும் வரலையேன்னு பார்த்தேன்
தமிழகத்தில் அறநிலையத்துறை ஊழியர்களும் குருக்கள் ஒருவித அச்சத்தில் இருக்கின்றார்கள்.
சார்.
உண்மைதான், அச்சத்தில் தான் இருக்கின்றார்கள்.
எப்ப பார்த்தாலும் கோவிலை வச்சு ஒரு பிரச்சனை, அதை பேசிய விவாதத்தை தயவு செய்து முடிச்சிடாதீங்க சார்.
இல்லை, உங்களுக்கு தகவலுக்காக சொல்றாங்க மக்கள், இதுவும் மக்கள் பிரச்சனை தான்.
மக்களுடைய பிரச்சனை இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு, அதெல்லாம் அன்னைக்கே பேசிட்டோம். திரும்ப எனக்கு பேச விருப்பம் இல்லாமல் தான் நான் சொல்றேன்.
நீங்கள் ஆட்சி நடப்பது என்பது மக்களுக்காக ஆட்சி நடத்துங்கள்.
அது மட்டுமல்ல பிரச்சனை, அதை தாண்டி பிரச்சனைகள் இருக்கு.
உங்களுடைய சூழலுக்காக ஆட்சி நடத்தக்கூடாதுங்க.
இங்க நீங்க எப்ப பேசினாலும் என்ன பேசுறீங்கன்னா, அவங்க வந்து இதை செய்யல அப்படின்னு கேள்வி எழுப்புறதுங்கிறது வேற.
தமிழ்நாட்டு
அதை விட்டுட்டு இவங்க வந்து எப்ப பார்த்தாலும் வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்காங்க, கோயிலுக்கு எதிராக இருக்காங்க, கடவுளுக்கு எதிராக இருக்காங்க.
ஆமா, தொடர்ந்து அதானே அவங்க பண்றாங்க.
அதை மக்கள் தீர்மானிச்சுக்கட்டும். அதை சொல்றதுக்கு என்ன ஏஜென்ட் தேவையா என்ன?
மக்கள் வந்து தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, தமிழக மக்கள், தமிழகத்தில் உள்ள மக்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளை புறக்கணிக்கிறதுக்கு துணிந்து முடிவெடுத்து விட்டார்கள்.
நம்ம அதை மக்கள் தீர்மானிச்சுக்கட்டும்ங்கிறேன். யார் சொன்னாங்க? உங்ககிட்ட ஏதாவது டேட்டா இருக்கா?
மக்கள் நீங்க சர்வே எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலையுமே பிரச்சனை, எல்லா
சர்வே இருக்கா? எந்த சர்வே சொல்லுச்சு? இல்ல, எந்த சர்வே சொன்னுச்சு? அந்த சர்வே நான் நேரம் தரேன். எந்த சர்வே? எந்த சர்வே?
இடத்துலையுமே திமுகவுக்கு எதிரான ஒரு அலை உள்ளது.
என்ன சர்வே? ஒவ்வொரு சர்வேக்கும் ஒரு பேர் இருக்கு. இல்ல இல்ல, நீங்க ஒரு நிமிஷம் ராமன் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
நாடு முழுவதும் மோடி என்ற அலை வீசுகின்றது.
எந்த சர்வேனா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த சர்வேன்னு சர்வே எடுக்கிறவங்களுக்கு ஒரு பெயர் இருக்கு. இந்த சி ஓட்டர் எடுத்தாங்க, அல்லது இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்காங்க அவங்க எடுத்தாங்க, அப்படி ஏதாவது ஒரு சர்வே சொல்லுங்க.
அரசு துறைகளில் இந்த அரசு கிடையாதுங்க.
சும்மா ராமனா வாயில வந்ததை வந்து சர்வே சொல்லுது.
இந்த அரசு அரசு துறைகளில் இயந்திரங்கள் ஒழுங்காக செய்கின்றதா? அரசு துறைகளில் பொதுமக்கள் கொடுக்கிற மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றார்களா? இதை மட்டும் சர்வே எடுக்க சொல்லுங்க. அரசு துறை வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளை
நீங்க தான் சொல்றீங்க. இல்ல இல்ல, சர்வே
சர்வே எடுத்தோமா
ஒரு ஸ்கேன் எடுங்க, அவங்களுடைய மனநிலையை ஸ்கேன் எடுங்க, அவங்களுடைய மனநிலையை ஸ்கேன் எடுங்க, அவருடைய மனநிலையை நீங்க ஸ்கேன் எடுங்க,
எடுக்க சொல்லுங்கன்னு சொல்றது வேற. சர்வே சொல்லுதுன்னு நீங்க ஆல்ரெடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க. இல்ல இல்ல, நீங்க சர்வே வந்து சொல்லுதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏற்கனவே கொடுத்துட்டீங்க. இப்ப சர்வே இல்ல, சர்வே எடுக்க சொல்லுங்கிறது வேற.
அவருடைய மனநிலையை ஸ்கேன் எடுங்க. தமிழக
சர்வே அப்ப நீங்க சர்வே எந்த சர்வே சொல்லுதுன்னு கேட்டா ஆல்ரெடி சர்வே ரிசல்ட் சொல்லிட்டீங்களே.
ஆமாங்க, மக்களுடைய அதாவது இந்த ஆட்சியில் அரசு துறை அதிகாரிகளும் சரி, மக்களும் சரி, தொழில்துறையும் சரி சொல்லலா தூரங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பேசலாம், பேசுவோம்.
இவர்களுக்கு ஓட்டு வாங்க வேண்டும், அதற்காக பிஜேபியில் குற்றம் சாட்ட வேண்டும். முடிந்தால் அவர்கள் திமுக தனியாக நிற்கட்டும், பிஜேபி தனியாக நிற்கட்டும்.
சரி, பாஜக கூட்டணியை விட்டு சரி சரி சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேள்வியை கேட்டுட்டு பேசுங்க.
அதுக்காக நீங்க எதுக்கு அண்ணா திமுகவையும் பிஜேபி எதுக்கு சிண்டு முட்டி விடணும்னு சொல்லுங்க.
அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து விட்டனர், கூட்டணி இல்லை. ஆனால் அதிமுகவை பத்தி ஏன் பேசணும்னு கேள்வி கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு, சரிங்களா? ஆனால் திமுக அவங்க வந்து தனித்து நிக்கணும்னு நீங்க ஏன் கேக்குறீங்க? அவங்க கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க கூட்டணியோட தானே இருக்கிறாங்க.
சேலம் சரண்கரன் தான் சொன்னாரு, பிஜேபி ஓட்டு இல்லை, தனியாக நில்லுங்கன்னு சொல்றாரு.
அவங்க தான் போயிட்டாங்களே, அவங்கள பத்தி ஏன் பேசாதீங்கன்னு கேக்குறீங்க?
அப்போ நாங்கள் சொல்றோம், நீங்க தனியாக நின்று, நீங்களும் தனியாக நில்லுங்க, நீங்களும் திமுக தனியாக நின்று பாருங்க.
இந்த பக்கம் ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறீங்க.
நான் சொன்ன எங்க நான் சொல்றது ஒரே விஷயம் தான்.
தரணிதரன் சுருக்கமா சொல்லுங்க.
தனிச்சு நின்னா பாஜக 1% கூட வராது, அவ்வளோதான், கட்சி வளரல அப்படிங்கிறேன்.
அப்போ நீங்களும் நில்லுங்க, ஒரு டெஸ்ட் பாருங்க, மைக் டெஸ்ட் பண்ணி நீங்க தனியாக நில்லுங்க, நாங்களும் தனியாக நிற்கிறோம் சொல்லுங்க.
எல்லாரும் தனியாக நில்லுங்க, நாங்கள் எங்களுக்கு தான் அதிகமான வாக்கு வரும், 40% மேலே எங்களுக்கு தான் வரும்.
தமிழகம் முழுவதும் தாமரை அலை வீசுகின்றது. நல்லா புரிஞ்சுங்க, தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் இளம் தலைமுறையிலே மீண்டும் மோடி மூன்றாவது முறை வருவார் என்பது மக்கள்
2014 இல்ல
ஏங்க 1%
தீர்மானித்துள்ளார்கள்.
நீங்க தான் இப்ப புதுசா சொல்றீங்க.
கூட வாக்கு இல்லைங்க பாஜக தனிச்சு நின்னா.
நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
ஆக்சுவலி வந்து 2014 2019 வரைக்கும் வந்து இங்க சொல்லப்பட்டதெல்லாம் வந்து பிரதமர் மோடி மீதான தலைமையிலான அலை. முதல் முறையா நீங்க தாமரை அலைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
இங்க வந்து தாமரை எதிரலை இருக்கு,
அந்த காயினேஜே ஒரு அரசியல் புள்ளிதான்.
ஆமாங்க,
புரியுதுங்களா?
அதுவே ஒரு கேள்வி.
தாமரை தாமரை தான் மலரும் தமிழகத்தில்.
ஏங்க இவரே ஸ்கிரிப்ட், இவங்க ரெண்டு பேருமே வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஏ டீம் பி டீம் தான். அது எதை வச்சு இவர் ஸ்கிரிப்டே வரல சொல்லிட்டாரு. சிறுபான்மை ஓட்டு வந்து உங்களுக்கு போயிரும் திமுக அஞ்சப்படுறாங்கன்னு. அதனால இவர் வந்து பாஜக குறை சொன்னாரா, அவங்க அதிமுக குறை சொன்னாரா சொல்லல. அதுலயே வந்து நமக்கு கிளியரா தெரியுது என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்.
எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு? 28 அமாவாசை சொல்லிருக்காருல, அது எதுக்கு சொன்னா தெரியுமா? 28 அமாவாசை முடிந்து முழு பௌர்ணமி மூலமாக தாமரை மலரும் என்பதுதான் அர்த்தம்.
அவரு
அவர் ஏங்க தாமரை மலர்றதுக்கு பேச போறாரு?
நாங்க சொல்றோம் 28 அமாவாசை, 28
அதான் அவரே சொல்லிட்டாருங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்
நீங்க ஏன் சேர்த்து
அமாவாசை கேரண்டி.
சொல்லிட்டாரு, அவரே சொல்லிட்டாரு.
விடுறீங்க அவரை? இல்ல நீங்க தான் இப்ப அவங்கள வந்து அதிமுக ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டாங்க.
ஆமா,
பாஜக வந்து இப்படி சேர்த்து விடுறது இல்ல வந்து நீங்க பேசாம அமைதியா இருக்கிறதன் மூலமாக ஒரு சந்தேகம் மக்கள் கிட்ட இருந்துகிட்டே இருக்கட்டும்னு நீங்க அதை உருவாக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, இதுக்கெல்லாம் கிடையாது. அதாவது இன்னைக்கு திராவிட எம்பி தேர்தலில்
அவர் ஏன் அதிமுக ரெட்டலை மலருன்னு சொல்றதா நியாயம்? தாமரை மலருன்னு அவர் ஏன் 26 அமாசைக்கு அப்புறம் சொல்ல போறாரு?
ஆமா, நாங்க எங்களோட நிலைப்பாடு நாங்க சொல்றோம், எங்களோட நிலைப்பாடு நாங்க சொல்றோம்.
பேசலாம். இது.